ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Sunday. Sunday நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, காது குத்து ஃபங்க்ஷன். அதுக்கு முன்னாடி வீட்டில் நான் வெண்பொங்கல் வச்சுருந்தோம். வெண்பொங்கல் வந்து நாங்கள் பச்சரிசியில் வைக்க மாட்டோம், புழுங்கரிசிலே வச்சுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சண்டேனால ஏதாச்சும் ஸ்பெஷலாக இருக்கும்ல. இன்றைக்கி வந்து வீட்டில் எதுவுமே வைக்கல. இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால இன்றைக்கி வந்து வெஜ்ஜு மட்டும்தான் வச்சுருந்தோம். இன்றைக்கி வெண்பொங்கல் வச்சு சாம்பார் வச்சு, அதுக்கடுத்து பார்த்தோம்னா வடை கடையில் வாங்கிக்கிட்டோம். வழக்கம் போல் இட்லி வேறு இருந்துச்சு. வெண்பொங்கலே ரெண்டு ஐட்டமாக வச் வைப்பாங்க. வெண்பொங்கல் வந்து ஒன்று உறுதி உறுதியாக இருக்கிறது, ஒரு சாப்பாடோட ஒரு சாப்பாடு ஒட்டாமல் இருக்கிறது. இன்னொரு ஐட்டம் வந்து பொங்கல் மாதிரி குழஞ்சிருக்கிறது. எங்களுக்கு வந்து மீடியம் சைஸில் இருக்கணும், சாப்பாடு வந்து ஒட்டாமல் இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் வச்சோம். இன்றைக்கி சாம்பார் வந்து இட்லி சாம்பார் வச்சோம். இட்லி சாம்பார்னால் மிளகு, சீரகம், பச்சை மிளகா, தக்காளிலாம் போட்டு தாளிக்கிறது தான், காய் போடாமல் வைக்கிறது. இது செம்மையாக இருக்கும். இது இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கடையில் வடை வாங்கிட்டோம். இந்த வடையை வந்து அப்படியே வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லாட்டி சாம்பாரில் முக்கி சாப்பிட்டாலும் வெண்பொங்கலுக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கடுத்து இதோட ஊறுகாய், அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்பொங்கல் வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மிளகு, சீரகம் இந்த மாதிரி போட்டிருக்கனால நம்ம எதுவுமே அளவாக எடுத்துக்கிட்டால் எதுவுமே பிரச்சனை வராது. காலையில் இதை சாப்பிட்டு முடிச்சதே செம்மையாக தூக்கம் வந்துடுச்சு. எப்பட்றா ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம் ஒரு குழப்பத்திலே இருந்தோம். இருந்தாலும் ஃபங்க்ஷன் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். பக்கத்தில் எல்லோரும் சேர்ந்து போகிற மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் நான் லேட்டாகி கிளம்புனால எல்லாம் விட்டு விட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து நானும் பாப்பாவும் கிளம்பி போனோம். அங்கே ஃபங்க்ஷனு நல்லபடியாக நடந்துட்டு இருந்துச்சு. போனோன்னே என்ன பண்ணோம்னா செய்முறை செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம்.